பாவக்காய் வறுவல் நம்ம வீட்டில் செஞ்சால் குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க, கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலயே அது சுகர் உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு பாவக்காய் வறுவலை ஒரு முறை மட்டும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் வந்து உடையாமல் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நாங்கள் செய்கிறதுக்காக கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, ஜீரகம் 1/4 டீஸ்பூன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் இல்லது பெரிய வெங்காயம், அது உங்களுடைய இஷ்டம்தான். வெங்காயம் நிறைய சேர்த்தாலும் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வதங்கினதுக்கப்புறம் பாவக்காயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா விதைகள் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். பிஞ்சாக இருந்துச்சு அப்படின்னா விதைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாவக்காயை வந்து நல்லா எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு பாவக்காயை நல்லா இந்த போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாவக்காயை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஹையில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா பாவக்காய் வந்து வேகாது, அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப கசப்பு தன்மையாக இருக்கும். பாவக்காயை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விட்டுருங்க. இதே போல் ஒரு 2-3 டைமுக்கு நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு பாவக்காயை பார்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்க்கும் போதும் நமக்கு கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பாவக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் இன்னும் நல்லா காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மிளகாய் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லைனா இது கூட பச்சை மிளகாய் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. நம்ம ஹையில் வைக்கும்போது அதில் தண்ணி எதுவுமே இல்லை, பாவக்காய் வந்து அடிப்பிடிச்சு இன்னும் மேற்கொண்டு கசக்க ஆரம்பிச்சிடும். இது கூடவே ஒரே ஒரு தக்காளியை நான் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி 2-3 டைமுக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை ஒரு 3 டைம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிடுறேன். நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. பாவக்காய், தக்காளி, வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அதே தண்ணியில் நல்லா சூப்பராக நமக்கு வதங்கி இந்த மாதிரி வந்துருச்சு. முக்கியமாக பாவக்காய் வந்து இந்த மாதிரி கிளறும் போது பாவக்காய் உடையாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே ரொம்ப நல்லா மசிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ வந்து கசக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாவக்காய் வந்து உடையாமல் சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. சூப்பரான டேஸ்ட்டில் கசப்பு இல்லாமல் பாவக்காய் வறுவல் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சல்காஸ் கிச்சன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.